இது உங்கள் வளம் காணொளி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம நெல் வயலை எங்கும் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். சுற்றி பார்த்துட்டு வந்து அதுக்கான தனி காணொளி போட்டோம். அப்படியே வந்து நெற்பயிரையும் பார்க்க வந்து இப்போ நெற்பயிருக்கு பக்கத்துலேயே இருக்கிற போர் செட்டையும் அதுக்கு கிட்ட இருக்கிற வாழை தோ வாழை தோட்டத்தையும் தான் வந்து பார்க்க வந்திருக்கிறோம். இதுதான் நெல். அந்த பக்கம் போர் செட் இருக்குது. இந்த பாருங்கள் வாழைத்தார் எப்படி வந்திருக்குன்னு. ஏற்கனவே ஒரு தாரை வந்து இப்போ தான் அறுத்தாங்க, வாழைப்பழமாக அறுத்தாங்க. தெரியுதுல்ல உங்களுக்கு? ஏற்கனவே வாழைப்பூ ஒடிச்சிட்டாங்க. இப்போ இந்த இது பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த மரம் வந்து அப்படியே பூ விட்டுருக்குது. இப்போ இப்போ தான் வந்து பூ விட்டு ஒவ்வொரு இது இது ஒவ்வொரு வாழை சீப்பாக விட்டுக்கிட்டு இருக்குது. இது வாழைப்பூ வந்து அற்புதத்துலேயும் அற்புதம், ரொம்ப மிகப்பெரிய பூவாக இருக்கும். ஒவ்வொரு இதழும் விரியும் போது அதுக்குள்ளேருந்து ஒரு சீப்பு வெளியில் வரும். அந்த சீப்பில் வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு பழங்களுக்கு மேலே இருக்கும். அது ஒவ்வொரு வகையான வாழைக்கும் ஒவ்வொரு வகையாக இருக்கும். எப்படி பூ வந்து சின்னதாக வந்திருக்கு பாருங்கள் காய். அப்படியே ஒவ்வொரு சீப்பாகவே விட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி விட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்கையில் ஒரு கட்டத்தில் வந்து சீப்பு விடுறதை நிறுத்திடும். அப்போ இந்த பூவை ஒடித்து காயாக பயன்படுத்துவாங்க. இந்த வாழைப்பூவும் கீரையும் சேர்த்து சமைச்சாங்கன்னா அதில் கொஞ்சம் தேங்காய் பூவும் போட்டாங்கன்னா ரொம்ப அருமையாக சுவையாக இருக்கும். வாழைக்காயும் ரொம்ப சுவை மிக்கது. உடலில் ரத்தத்து ரத்த ஓட்டத்தை, புது ரத்தத்தை உருவா உருவாக்குறதுக்கு இந்த வாழைக்காய் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கிராமங்களில் வாழைக்காயும் உளுந்து உளுந்தங்களியும் தான் இதுக்கு ரத்த ரத்த உருவாக்கம், ரத்த சோகை வந்தாக்கா சாப்பிடுவாங்க. வாழையை பற்றி சொல்லணுன்னாக்கா வாழை பொதுவாக கீழேருந்து குருத்து வரும். அந்த குருத்தை வெட்டி தான் இன்னொரு இடத்துல வைப்பாங்க. விதை மூலமாக இனவிருத்தி செய்கிறது கிடையாது. இப்போ சமீப காலங்களில் இந்த பழத்துக்குள்ளே கடுகை விட சிறியதாக மிகச்சிறியதாக விதைகள் இருக்கும். அந்த விதையை எடுத்து கூட முளைக்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறோம். ஆனால் இயற்கையில் அந்த மாதிரி அந்த மாதிரி முளைப்பது கிடையாது. இந்த மாதிரி கீழ்குருத்து வரும் இல்லையா, அந்த கீழ்குருத்தை வச்சு தான் அந்த அதை பேத்து எடுப்பாங்க. அடியோடு பேத்து இந்த பாருங்கள், இந்த மாதிரி கீழ்குருத்து இருக்கும். அந்த கீழ்குருத்து அடியை எடுத்து அதை அடியோடு சேர்த்து வெட்டுவாங்க. இந்த பாருங்கள், இந்த இடத்த மண்ணோடு சேர்த்து வெட்டுவாங்க. இந்த பாருங்கள், இது சின்ன குருத்து வருது பாருங்கள், தெரியுதா? இது இதே மாதிரி குருத்து தான் இது வந்து பெருசாகிடுச்சு.
பெரிய செடியாக வந்துருச்சு. ஸோ இது மாதிரி இந்த குருத்தை வந்து அடியோடு வெட்டி எடுப்பாங்க. வெட்டி எடுத்து இன்னொரு இடத்துல கொண்டு போய் வைப்பாங்க. இந்த குருத்தை தோட அடியோட உள்ளுக்குள்ளே வேரோட சேர்த்து எடுப்பாங்க. எடுத்து அதை இன்னொரு இடத்துல கொண்டு போய் வைப்பாங்க. அது அப்படியே துளுத்து வந்துடும். வாழை வந்து எளிதாகவே வந்துடும். முக்கியமாக வந்து இந்த வாழை குருத்தை கொண்டு போய் இன்னொரு இடத்துல வைக்கும்போது ரொம்ப மழைக்காலமாக இருந்துச்சு, மேலே தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்துச்சுன்னா அழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து கொண்டு போய் வச்சு உயிர் தண்ணி ஊற்றுவாங்க. உயிர் தண்ணினா என்னென்னா, விவசாயம் பண்ணுறவங்களுக்கும் செடி வைக்கிறவங்களுக்கும் நல்லாவே தெரியும். செடியை முத முதல்ல வைக்கும்போது கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். அதுக்கு பேர் தான் உயிர் தண்ணி. உடனடியாக ஊற்றணும், கன்று வச்ச உடனேயே. அதுக்கு முக்கிய காரணம், நெல்லை இது மண்ணை நோண்டிட்டு உள்ளே செடி வைக்கும்போது அந்த மண்ணில் வந்து உதிரி உதிரியாக இருக்கும். அதனால் காற்றோட்டம் நிறையவே இருக்கும். காற்றோட்டம் இருந்துச்சுனாக்கா அந்த வேர் சீக்கிரமே காஞ்சி போயிடும், ஈரத்தன்மை இல்லாமல். அதனால் உடனடியாக உயிர் தண்ணி ஊற்றினோன்னா அது அப்படியே மணல் இறுகி ஒரு மாதிரி காற்று உள்ளே போகிறத நிறுத்திடும். அதுக்கு பிறகு வந்து செடி நல்லாவே வளரும். இது ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது கவனிக்க வேண்டியது. இப்போ பாருங்கள், இந்த வாழைப்பூவை பார்க்குறேன்னா இந்த இருக்கு பாருங்கள், இதுதான் வாழைப்பூ. அங்கே மேலே புதுசாக சீப்பு வந்திருக்கு பாருங்கள். சீப்பு, அதுக்கு மேலே விட்ட சீப்பு. இந்த வாழை மரம் நம்ம தமிழர்களோட வாழ்வில் ரொம்ப பின்னி பிணைந்தது. இந்த வாழை மரத்தை இந்த பூவோட இந்த பூவோட காயோட இந்த மரத்தை அடியோட வெட்டி நல்ல காரியங்கள் நடக்கும்போது, வீடு வீட்டில் வந்து கல்யாணமோ அதுவோ நடக்கும்போது பந்தல் போட்டு அந்த பந்தல் முகப்பில் இந்த பக்கம் ஒரு வாழை இந்த பக்கம் வாழை போட்டு அதை நடுவில் காயோடு தொங்க விட்டு அப்படியே வந்து அலங்கரித்து வச்சுருப்பாங்க தமிழர்கள். இப்போ பாருங்கள், இது வந்து இந்த வாழை வந்து தார் விட்டுடுச்சு. தார் விட்டோடனே இது இது எல்லாமே ஒரே தாய் கண்லேருந்து வர்றது. இது எல்லாமே இந்த பாருங்கள், இந்த வாழை எல்லாமே இந்த தாய் கண்லேருந்து கீழ் குருத்து கீழ் குருத்தாவே வந்தது. இந்த பாருங்கள், இந்த இந்த இது வந்து தா தார் விட்டுடுச்சு. இது தார் விட்டு முடித்து அதை காய்க்கும்போது இந்த பாருங்கள், இது அடுத்து இது அடுத்து வளரும். வளர்ந்து இது ஒரு பூ பூ பூக்க ஆரம்பிச்சிடும். இது பூத்து முடிக்கும்போது அநேகமாக இது வளர்ந்து இது பூ பூத்து வந்துடும். ஸோ ஒரு வாழைக்கட்டை ஒரு தடவை வச்சோம்னாக்க அடுத்தடுத்து இரண்டு மூணு மாதங்களுக்கு ஒரு தடவை தார் கொடுத்துக்கிட்டே இருக்கும். முதல் முறை மட்டும் பன்னிரெண்டு மாதங்கள் ஆகும் பூ தா கா தார் விடுறதுக்கு. இது கீழே குருத்து கீழே குருத்து விட்டு விட்டு வர்றதுனால இந்த வாழை அழியவே அழியாது. போட்டோன்னா அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும். புது புது கண்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு தான் வந்து ஒரு ஒரு தமிழர்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு க கணவன் மனைவியோ ஒரு தம்பதியையோ வாழ்த்தும் போது நீங்கள் வாழை அடி வாழையாக நீங்கள் வந்து உங்கள் குடும்பம் நிலைச்சு நிற்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துவாங்க.
வாங்க அப்படியே போவோம். இன்னொரு முக்கியமான இது என்னென்னாக்கா, இந்த வாழை இலையில் நல்ல சூடான சாப்பாடை போட்டு சாப்பிட்டோன்னா அந்த இலை வெந்து அது ஒரு அது ஒரு மருந்து பொருளாக அமையும். உடலுக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் நிறையவே வந்து நம்ம வாழை இலையில் சாப்பிட்றோம். நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போதெல்லாம் எங்களுக்கு வந்து நாங்கள் சாப்பிடலைன்னா வாழை இலை சாப்பாடு வாழை இலை சாப்பாடுன்னு சொல்லி ஏமாற்றி சாப்பிட வைப்பாங்க. அந்த அளவுக்கு இலையில போட்டு சாப்பிட்றது நமக்கு வந்து ரொம்ப விருப்பமாக இருக்கும். இந்த இலையில நடுவில் சோறு வச்சு சுற்றிலும் காய்கறி எல்லாம் வச்சு நம்ம எடுத்தோம்னாக்கா பல நிறங்களில் ரொம்ப அழகாக இருக்கும் அந்த இது. இந்த பாருங்கள், இதுதான் வந்து முத முதல்ல புதுசாக வந்திருக்கு இலை குருத்து இது மாதிரி வந்திருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு இது முதல்ல வந்து இது என்ன பண்ணும், அப்படியே வந்து அப்படியே வந்து ஒரு சின்ன இதாக வரும். அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விரிய ஆரம்பிச்சிடும். இது விரிஞ்சு வெளியில் வரும்போது பசுமை நிறம் கொடுத்து இது மாதிரி பச்சை பசேர்னு வந்துடும். இந்த பச்சை பசேர்னு வர்றதுக்கு பல காரணங்கள் உண்டு. அது வந்து சூரியன்லேருந்து வெளியே எடுத்து இப்போ வந்து பச்சையமாக மாற்றுது. ஸோ அதனாலயே இது பச்சை நிறமாகுது. பாருங்கள், இப்போ வந்து இந்த இந்த ரெண்டு குருத்து தான் நமக்கு இருந்துச்சு. நம்ம இங்கே அதிகமாக வந்து சரியாக விவசாயம்லாம் பண்ணலை. இப்போ இந்த வயலுக்கெல்லாம் தண்ணி கட்டிக்கிட்டு இருக்கவர் புதுசு புதுசாக செடிகளை வைக்கிறாரு. இங்கேருந்து கண் கீழ் குருத்து எடுத்து இந்த பாருங்கள், இந்த இடத்துல ஒன்று வச்சுருக்காரு. இந்த இருக்குது பாருங்கள், கீழ் குருத்து வச்சுருக்காரு. அதை இலை விட்டு இப்போ வந்திருக்கு புதுசாக. இது எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அவர் வெட்டி இந்த இடத்துல வச்சுருந்தாரு, எனக்கு நல்லாவே தெரியும். அதனால பெரிய கண்ணாக வளர்ந்து வந்துருச்சு. அதே மாதிரி இந்த ஒன்று வச்சுருக்காரு பாருங்கள். இதுவும் இப்போ வச்சு ரெண்டு மாதத்துக்குள்ளேயே வச்சு பொழைச்சி வந்த செடி தான். இங்கே என்னென்னா, இந்த வாழையில் வந்து இங்கே வேலைக்கு வர்றவங்க இந்த வாழை இலையை அறுத்து இதை வச்சு சாப்பிடுவாங்க. நம்ம தட்டு கொடுத்து அனுப்பணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த இடத்துல, இந்த சின்ன இடத்துல இந்த பாருங்கள் ஒரு சந்தன செடி கூட இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் ரெண்டு வாழை குருத்துகள் இருக்குது. இது பாருங்கள், இது சமீபத்தில் வச்சது. அந்த கீழ் குருத்து நம்ம வாங்கிட்டு வந்தோம். இது வாங்கிட்டு வந்து இதை வச்சோம். இது கிட்டத்தட்ட செவ்வாழைன்னு நினைக்கிறேன். சிகப்பு நிறத்தில் இருக்குது. இந்த பாருங்கள், சிகப்பு நிறத்தில் இருக்குது, செவ்வாழைன்னு நினைக்கிறேன். இது புது இலை விட்டு வந்துக்கிட்டு இருக்குது. இது வச்சு ரெண்டு மாதம் ஆச்சு. இது வைக்கும்போது கடினமாக மழை, தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. பொழைக்குமா என்னமோன்னு நினச்சோம். ஆனால் வந்து பொழைச்சி வந்துடுச்சு. ஒரு செடி மட்டும் பட்டு போயிடுச்சு. இந்த பாருங்கள், இதுவும் புதுசாக வச்சது தான்.
எவ்வளோ பெருசு பாருங்கள். இதுதான் நம்ம கொண்டு வந்து வச்சது. இதுக்குள்ளேருந்து வாழை இலை வந்திருக்கு. இது மழையும் இதுவும் இருந்ததுனால மிக குறைச்சலாக மெதுவாக வளருது. இப்போ தான் இது இலை விட்டு வந்துக்கிட்டு இருக்குது. இது அநேகமாக பட்டு போயிடும்னு நினச்சோம், ஆனால் பொழைச்சி வந்துக்கிட்டு இருக்குது. இந்த பாருங்கள், இதுவும் ஒன்று புதுசாக வந்துக்கிட்டு இருக்குது. இது ஏற்கனவே வந்தது. இது இந்த பாருங்கள், இந்த குருத்தை தான் உங்களுக்கு காமிக்கணும்னு நினச்சேன். இந்த பாருங்கள், இது குருத்து புது இலை வந்துக்கிட்டு இருக்குது. இது புது இலைக்கு வந்து குருத்துன்னு பேர். இது இலை விரிஞ்சிருச்சுன்னா இலைன்னு சொல்லுவாங்க. இதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்து அப்படியே கொஞ்சம் விரிஞ்சு பெருசாகிடும். இந்த பாருங்கள், இது அதை விட முற்றியது. அது வந்து இது வந்து இருக்குது பாருங்கள், இது வந்து குருத்து. அந்த குருத்து வந்து பெருசாகி இலையாக மாறுது பாருங்கள். இது அப்படியே பெருசாக வளர்ந்து பெரிய இலையாக வந்துடும். எனக்கு தெரிஞ்சு இலைகளில் வந்து வாழை இலை தான் ரொம்ப ரொம்ப பெருசு. இந்த இலையோட பெ பெருசாக இருக்கிறத வச்சு தான் நமக்கு இது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஆரம்ப காலகட்டத்தில் சிறு குழந்தைகளாக இருக்கும்போது வாழை இலைன்னாக்கா பெரிய இலை, இவ்வளோ பெரிய இலையா அப்படின்னு ஒரே ஆச்சரியமாக இருக்கும். வாழை இலையே வாழையில் வந்து எல்லா பொருட்களுமே பயன்படுங்க. இந்த வாழையில் என்ன பண்ணுவாங்கன்னா, வாழை தண்டுன்னு இருக்கும். அந்த தார் வெட்டின பிறகு அதுக்குள்ளே இருக்க தண்டு அது வந்து சிறுநீரக கல்லை வந்து குறைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அதை சாப்பிடுவாங்க. அது அளவுக்கும் அதிகமாகவும் சாப்பிடக்கூடிய முடியாது கூடாது. அது வந்து சத்து ரொம்ப அதிகம் மிக்கது, நார்ச்சத்து ரொம்ப அதிகம் உள்ளது. வாழைப்பழங்களில் ப ஒவ்வொரு வகையிலையும் நிறைய சத்துக்கள் இருக்குது. பொதுவாக வந்து வாழைப்பழத்தில் இருக்கிறது சர்க்கரை சத்தும் பொட்டாசியம் சத்தும் தான். பொட்டாசியம் சத்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். தினமும் ஒரு ஒரு வாழைப்பழம் இரண்டு வாழைப்பழம் நார்மலாக உள்ள சாதாரண குழந்தைகள் பெரியவங்க எல்லாமே நிறையவே சாப்பிடலாம். சர்க்கரை நோய் உள்ளவங்க மட்டும் ஒரு நாளைக்கு ஒன்றோ இரண்டோ மட்டும் தெரிய சாப்பிடலாம். வாழைப்பூவும் சாப்பிடலாம். இலை இலை வந்து சாப்பாடு போட்டு சாப்பிடலாம். இது மாதிரி பல இது இருக்குது. இது இந்த நாரை வந்து இந்த சமீப காலங்களில் இந்த நார் இருக்குது பாருங்கள், இந்த நார், இந்த இலையில இருக்க நார் இருக்கு இல்லையா, இந்த நார் வாழை நாரும்பாங்க. இதை எடுத்து இவங்க வந்து சமீப காலங்களில் எந்திரங்களில் கொடுத்து பதப்படுத்துகிறாங்க. பதப்படுத்தி இதில் வந்து ஒரு நூல் மாதிரி எடுக்கிறாங்க. அந்த நூலை எடுத்து புடவைகள் செய்கிறாங்க. நீங்கள் வந்து வந்து துணிக்கடைகளுக்கு போனீங்கன்னா தெரியும், அங்கே வந்து இந்த பட்டு புடவைகளோடு இதை வச்சுருப்பாங்க. பட்டு புடவைக்கு அடுத்த ரகத்தில் இது ரொம்ப அழகாக இருக்கும். இது ரொம்ப விலை மதிப்பு மிக்க புடவைகளாக இருக்குது. இந்த புடவைகள்லாம் சமீப காலங்களில் ஒரு பதினஞ்சு ப பதினஞ்சு வருஷத்துக்குள்ளே தான் இது இது தொழில்நுட்பம் கண்டுபிடிச்சி இதை கொண்டு வந்திருக்காங்க.
வாழையை பற்றி நிறையவே தகவல்கள் சொல்லியிருக்கேன். நம்மள்கிட்ட இருக்கிறது ஒரு இருபது முப்பது வாழை தான். வாழையை வந்து முழு நேர சாகுபடியாக செய்யணும்னா சில பிரச்சனைகளும் இருக்குது. அதனால் இதை வந்து வந்து வாழை இப்போ ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர், நாலு ஏக்கர், அஞ்சு ஏக்கர்னு போடுறதுக்கு யோசிப்பாங்க நிறையவே நம்ம பகுதிகளில். நான் தஞ்சாவூர் பகுதியிலேருந்து பேசுகிறேன், ஒரத்தநாடு பகுதியிலேருந்து. ஆனால் தஞ்சாவூர்லேயே வந்து திரு திருவையாறு அந்த பகுதிகளில் இது பத்து ஏக்கர் பதினஞ்சு ஏக்கர் நம்ம எப்படி நெல் போடுறோமோ அதே மாதிரி பத்து பதினஞ்சு ஏக்கர் வாழைகளை போடுவாங்க. இது வந்து பன்னிரெண்டு மாதம் கழித்து தான் நமக்கு வந்து இது அறுவடை கொடுக்கும். அதனால் பன்னிரெண்டு மாதங்கள் காத்திருக்கணும். நெல் வந்து நாலே மாதத்தில் அறுவடை கொடுத்துடுது. இது ஒரு முக்கியமான இது. மேலும் இது என்னன்னாக்கா வந்து ஒரு வருஷம் காத்திருக்கணும். திடீர்னு புயலோ ஏதோ அடித்தாக்கா வாழை எல்லாமே சாஞ்சு போயிடும். அதனால் பேர் இழப்பு ஏற்படும். அதனால் வந்து நிறைய பேர் இதை செய்ய மாட்டாங்க. இதுக்குன்னு ஒரு பழமொழியே உண்டு, இளைச்சவன் எள்ளை போடணும், வழுத்தவன் வாழை போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழியே உண்டு. ஆனால் வந்து நிறைய வருமானம் கொடுக்கும். அது என்னென்னா எள்ளு வந்து சும்மா விரைச்சி வச்சா போதும், ஒரு ரெண்டு மூணு மாதத்துல வந்து ஒரு நிறைய விளைச்சல் கொடுக்கும். எண்ணெய் எடுக்க ஆரம்பிச்சிடலாம், வேறு எந்த செலவுமே கிடையாது. அதனால தான் இளைச்சவன் எள்ளு போடணும், வளைச்சி வழுத்தவன் வாழை போடணும்னு சொல்லி பழமொழி. இதில் வந்து சங்க இலக்கியங்களில் வாழையை பற்றி எதுவும் இருக்கா என்னன்னு எனக்கு சரியாக தெரியலை. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். நான் வந்து த தமிழர்களோட பண்பாடு, அவங்களோட வாழ்க்கை வாழ்க்கையில் வந்து வாழை எப்படி பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் நான் நிறையாவே சொல்லியிருக்கிறேன். உங்கள் கருத்தை தவறாமல் சொல்லுங்கள். வாழை பொதுவாக என்ன பண்ணுவாங்க, ஒரு பொதுவாக என்ன பண்ணுவாங்க, எல்லா வீட்லேயுமே வந்து தண்ணி தேங்குற இடங்கள்ல ஒரு ரெண்டு மூணு வாழைக்கட்டையை போட்டுருவாங்க. அது வாழை காய் காய்கறிக்கு உதவும், பழமும் உதவும், பூவும் உதவும். அதனால் வந்து இது எப்போதுமே எல்லா வீட்டிலையுமே இருக்கக்கூடிய செடி. சும்மா போட்டாலே வளர்ந்து வந்துடும். நான் என்ன நினைக்கிறேன்னா வந்து தமிழர்கள் சொல்லியிருக்கிற மூவகை பழங்கள் சொல்லுவாங்க, முக்கனிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. மா ப பலா வாழைன்னு நினைக்கிறேன். மா பலா வாழை இது மூணும் சேர்ந்து முக்கனிகள்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ கனிகள் இருந்தாலும் இந்த மூணு கனிகள் வந்து மிக மிக சிறப்பானதுன்னு சொல்லி தான் முக்கனிகள்னு சொல்கிறாங்க. மூவேந்தர்கள்னு சொல்கிற மாதிரி முக்கனிகள்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே நமக்கு என்ன பறைசாற்றுதுன்னா, வாழை மரங்கிறது நம்மளோட க காலங்காலமாக நம்மளோட வாழ்ந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான். வாழைப்பழ ம மரத்தை பற்றி நிறையவே தகவல் சொல்லியிருக்கேன். இதில் வந்து நிறையா வகைகள் உண்டு. பூவம்பழம் உண்டு, வாழைக்காய் ரகம் ஒன்று உண்டு, செவ்வாழை உண்டு, அப்புறம் என்னது ரஸ்தாளி பழம் உண்டு. இப்போ நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம், ஒரு ஏழு கன்று வாங்கிட்டு வந்திருக்கோம். அது வந்து இல இலக்கி அப்படின்னு சொல்லுவாங்க.
இலக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பெங்களூர் பகுதிகளில் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த இலக்கி பழம் வந்து நான் ரொம்ப நாள் அங்கே பெங்களூரில் இருக்கையில் சாப்பிட்ருக்கேன். மிக மிக சுவையாக இருக்கும். இதை வந்து நான் அங்கங்கே பார்த்து பார்த்து வாங்கி வாங்கி சாப்பிடுவேன். நம்ம ஊரில் எப்படி வந்து பூவம்பழம் வந்து எளிதாக கிடைக்குதோ அது மாதிரி இலக்கி பழம் வந்து பெங்களூரில் ரொம்ப கிடைக்கும். அது ரஸ்தாளிக்கு இணையாக சுவையாக இருக்கும். இது சாப்பிட்றதுனால உங்களுக்கு சளி பிடிக்கிறது அந்த மாதிரி எந்த தொந்தரவும் இருக்காது. நல்ல அருமையான பழம், ரொம்ப அருமையான சுவையாக இருக்கும். இது மாதிரி பல வகைகள் நமக்கு தெரிஞ்சு இவ்வளவு, இதில் வந்து பல பல வகைகள் வந்து வாழைகள் உண்டு. அதை பற்றி உங்களுக்கு நிறையா தெரிஞ்சிச்சுன்னா உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நீங்கள் வாழை விவசாயிகள் இருந்தால் நான் இருந்தால் உங்கள் கருத்தை தவறாமல் சொல்லுங்கள். நீங்கள் எப்படி பயிர் செய்கிறீங்கிற உங்கள் அனுபவத்தையும் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சி பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயம் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனுப்புங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தவறாமல் உங்களுக்கு புது காணொலி வந்தால் உங்களுக்கு தெரியப்படுத்தும் தானாகவே. நன்றி, வணக்கம்.